Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு ஒரு பிரசாத ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்ரீரங்கத்தில் கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் பிரசாதத்தில் இதுவும் ஒன்று. ஸ்ரீரங்கம் ஜீரா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மெயினான ஒரு 3 இன்க்ரீடியண்ட்டை வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிற கல்கண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து 1 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை பொடிச்சிட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி பொடிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே 1 கப்பு அளவுக்கு பொடித்த வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை. நான் இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துக்குங்க, நல்லா ஸ்வீட்னஸ் வந்து நல்லாயிருக்கும். அதே கப்பில் 1 கப்பு அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இது 3 தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இப்போ இந்த வெல்லத்தையும் கல்கண்டையும் கரைய விட்டுறலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கு பிறகு வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்த வந்து ரவையை வறுத்துக்கலாம். நம்ம வந்து நெய்யில் வறுக்காமல் ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் போட்டு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது ரவையில் இருக்கிற பச்சை வாசனை ஃபஸ்ட்டு போயிடும். அதுக்கு பிறகு தான் நம்ம நெய்யில் வந்து இதை பொரிய விட போகிறோம். இப்போ இந்த வெல்லமும் கல்கண்டும் நல்லா கரைஞ்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டோம். ரவையையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதாவது இந்த ஜீரா செய்யணும்னா நீங்கள் எந்த கப்பால் ரவை எடுத்தீங்களோ அதில் அரை கப்பு அளவுக்கு நெய் சேர்த்திங்கன்னா அந்த கோயிலில் கொடுக்குற அதே டேஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். என்னோடய சமையலில் பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நெய்யும் ரொம்ப குறைவாக தான் சேர்ப்பேன். நீங்கள் அந்த அரை கப்பு அளவுக்கு சேர்த்திங்கன்னா டெம்பிளில் கொடுக்குற அதே ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இப்போ வந்து நான் நெய்யில் ரவையை பொரிய விட்டுருக்கேன். ரவை எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக தனித்தனியாக பொரிஞ்சு ரெடியாகிருக்கு. தண்ணி அளவு இப்போ சொல்லிடுறேன். எப்போவுமே கேசரிக்கும் சரி, இந்த மாதிரி ரவையில் செய்கிற ஒரு ரெசிபிக்கும் சரி, தண்ணி வந்து கரெக்டாக வைக்காதீங்க. 1 டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 2 டம்ளர் சேர்த்திங்கன்னா ஒரு ஒரு ரவை வந்து தண்ணியை நிறைய டக்குன்னு அப்சர்வ் பண்ணிடும். இப்போ வந்து நான் பக்கத்தில் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். இதில் 1 கப்பு ரவைக்கு நான் ஒரு 5 கப்பு அளவுக்காவது தண்ணியை வந்து இழுத்துருக்கோம். இந்த மாதிரி இழுத்தாதான் ரவை வந்து நல்லா வெந்து வரும். நீங்கள் வந்து அளவாக வைக்காமல் பக்கத்தில் தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு ரவையில் ஊற்றுங்க. உங்கள் ரவை வந்து எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணுதோ நீங்கள் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக ஊற்றணும். எடுத்த உடனே டைட் ஆகிடக்கூடாது. ரவை நல்லா வெந்ததுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் இதை மூடி வச்சிரோம். இன்னும் கொஞ்சம் நல்லாவே ரெடி ஆகிடும். இப்போ எடுத்து இதை எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு ரவையும் கையில் ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வெந்தும் இருக்கணும். இப்போ நமக்கு தேவையான ஸ்ட்ரக்சர் வந்து அழகாக கிடச்சிருச்சு ரவையிலேருந்து. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் கல்கண்டையும் நம்ம இதுலேருந்து சேர்த்துக்கலாம். இந்த கரைசலை சேர்த்த உடனேயே லைட்டாக கட்டி தட்டுறது போல் இருக்கும். ஆனால் வந்து இது கட்டியே படாது. காரணம் என்னென்னா நல்லா நெய்யில் ரவையை பொடிய விடும்போது உங்களுக்கு வந்து இந்த குழைவான அந்த கன்சிஸ்டன்சி வரவே வராது. இப்போ வந்து லைட்டாக பபுள்ஸ் பபுள்ஸாக உள்ளே தெரியுது. ஆனால் நீங்கள் கரண்டியால் இப்படி கிளறி கொடுக்கும்போதே டக்குனே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த பபுள்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈவனாக எல்லாமே ஒரே மாதிரியே அழகாக ரெடி ஆகிடும். இப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எடுத்த உடனே கெட்டியாக இருக்கக்கூடாது, ஆற ஆற இன்னும் இறுகும். ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதை நான் ஸ்பூன்லேருந்து சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தெரியுது உங்களுக்கு, விரல்லேருந்து சேர்க்காம. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை இந்த மாதிரி கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. நான் பேலன்ஸை எடுத்துட்டேன். ரொம்ப சேர்த்திங்கன்னா ஹெவியாக இருக்கும் அதோட ஸ்மெல்லு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு 2 ஏலக்காவை தட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி கொடுத்துருங்க. நல்லா இந்த பச்சை கற்பூரம் அடுத்தது ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்த உடனே அந்த கோயிலில் இருக்கிற அந்த வாசனை வந்து அப்படியே அவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு ஃப்ளேவரோடு வரும். இதுக்கு பிறகு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நான் முன்னாடி சொன்னது போல் ஒரு 1/2 கப் அளவுக்கு நெய்யை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம், அடுத்தது மிடில் கொஞ்சம் நம்ம சேர்த்தோம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெய் பிரிஞ்சு நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜீராவுக்கும் கேசரிக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேசரியில் நம்ம வந்து சுகர் சேர்ப்போம். இதில் சுகர் சேர்க்கலை, கல்கண்டும் நம்ம வெல்லமும் சேர்க்குறோம். அடுத்தது அதில் ஃபுட் கலர் சேர்ப்போம். இதுக்கு ஃபுட் கலர் கிடையாது. முந்திரி, திராட்சை இது போலெல்லாம் சேர்ப்போம், அதுவும் கிடையாது. பச்சை கற்பூரம் சேர்க்குறோம். ஸோ வந்து கம்ப்ளீட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நம்ம கரண்டியில் எடுக்கும்போதும் இதே மாதிரியே வளவளன்னு நமக்கு வரணும். ரொம்ப நேரம் ஆனாலும் இறுகி போகாமல் இருக்கணும்னா ரவையை வந்து நல்லா ஃபஸ்ட்டு நெய்யில் பொரிய விட்டுறணும். அடுத்தது நிறைய தண்ணி விட்டு ரவையை வேக வச்சதுக்கு பிறகு தான் நம்ம வெல்லமும் கல்கண்டு கரைசலையும் எடுத்து ஊற்றணும். அப்போ ரொம்ப சூப்பராக ரொம்ப நேரம் ஆனாலும் இறுகி போகாமல் இந்த மாதிரி ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸ்ரீரங்கம் ஜீரா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக வரும். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.